கர்த்தர் உங்களை வச்ச வீட்டில் செட்டில் ஆகுங்க. என்ன சொன்னீங்க? கர்த்தருடைய வீட்டுக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது மகிழ்ச்சியா பக்கத்து இதுதாங்க எங்கள் வீடு. அதுக்குன்னு 8 மணிக்கு மேலே உங்க உட்கார விட மாட்டோம். But settle with your house அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு சொல்கிறேன். கர்த்தருடைய வீடு மகத்தான இடம். இங்கே பிரசன்னம் இருக்கு, வல்லமை இருக்கு, இங்கே தேவ ஜனம் இருக்கும். பக்கம் சொல்லுங்க, கர்த்தருடைய வீட்டில் நான் விட்டுறேன், விட்டுடுறேங்க. பக்கம் சொல்லுங்க, கர்த்தருடைய வீட்டில் செட்டில் ஆகுங்க. அது எந்த வீடு பாஸ்டர்? அது நீங்கள் நிர்ணயிச்சுக்கோங்க. எனக்கு எதுக்கு அந்த வேலை? ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. உங்கள் குழந்தைங்களை நல்லா கேட்கணும். உங்கள் குழந்தைங்களை சின்ன வயசுல இருந்தே, ஏன் கருவில் இருக்கும் பொழுதே கர்த்தருடைய வீட்டில் கொண்டு வந்து சின்ன வயசுலேருந்தே அவனை இங்கேயே வளர்த்துருங்க. ஏன்னா உலகத்தினுடைய தீங்குகள் அவனை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே அவனை இயேசுவின் பிள்ளையாக நீங்கள் மாற்றிடணும். உங்கள் வீட்டில் செட்டில் ஆனால் அது உங்கள் வாழ்க்கையை செட்டில் பண்ணும். Settle in the house of God. Hallelujah. இன்னைக்கு பாருங்களேன், எவ்வளோ வேலை இருக்குது, எவ்வளோ நிகழ்ச்சி இருக்குது, எவ்வளோ டிவி இருக்குது, எவ்வளோ திரையரங்கு இருக்குது. இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷம் இந்த செவ்வாய்க்கிழமைனா. எங்க நமக்கு குழந்தைங்க பசி எடுக்கும்போது அம்மா கிட்ட என்ன கேட்கும்? பசிக்குதுன்னு என்ன கேட்கும்? அதுக்கு ஒரு ஆராய்ச்சி ஒரு அம்மா அது என்ன கேட்கும்? ஏங்க உங்க குழந்தைக்கு பசிக்குதுன்னா என்னங்க கேட்கும்? என்ன கேட்குங்க? சாப்பாடு கேட்கும். அப்போ இன்னைக்கு வந்தவங்கெல்லாம் நீங்க குழந்தைங்க ஏன் வந்திருக்கீங்க? வார்த்தையின் மேல இருக்கிற பசினால வந்திருக்கீங்க. இப்போ வராதவங்கெல்லாம் அதுக்கு வயிற்று ப்ராப்ளம்னு அர்த்தம். இருக்கீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஸோ நீங்கள் கர்த்தருடைய வீட்டை என்ன செய்யணுங்க? அதிகமாக செட்டில் ஆகணும். வாழ்க்கை நலமாக இருப்பதற்கு நான் கண்டிருக்கிறேன். கர்த்தருடைய வீட்டில் நீங்கள் என்ன பண்ணணுங்க? நாட்டப்பட்டவர்களாக இருக்கணும். ஹல்லேலூயா.